வணக்கம் நண்பர்களே. நான் இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். இது எல்லா பெண்களுக்குமே முக்கியமான ஒரு பதிவுங்க. என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, கை குழந்தைய வச்சுருக்கேங்க. ஏதோ ஒரு வேலை நான் வீட்டில் செஞ்சே ஆகணும்னு நம்ம எல்லார் மனசுலேயும் ஒரு எண்ணம் இருக்குங்க. ஏன்னா குழந்தைய வச்சிட்ருக்குறோம், நம்ம வேலைக்கும் போக முடியாது, நம்மளால் ஆனால் என்னடா பண்ணுறது, ஏதாவது ஒரு 10 20க்காவது நம்ம வீட்டிலேருந்து சம்பாதிக்கணுமே அப்படின்ற எண்ணம் எல்லா பெண்களுக்குமே இருக்குங்க. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. நானும் ஒரு குழந்தையோட தாங்க வீட்டில் இருக்கிறேன். என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்றதுனால நானும் யோசிச்சிருக்கேன். அதனால் சரி ஓகே, இந்த பதிவை போட்டால் எல்லாருமே கை குழந்தைய வச்சுருக்க எல்லாத்துக்கும் இந்த பதிவு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினச்சி இந்த பதிவை போடுறேன். பாருங்கள் உறவுகளே. நம்ம குழந்தைய வச்சுட்டு என்ன வேலை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீட்டிலையே இருக்கிற பொருளை வச்சு நம்ம கொஞ்சம் சமைக்கலாம். என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஊறுகாய் செய்யலாங்க. எலுமிச்சம்பழம், மாங்காய், என்ன சீசனோ அதை வாங்கி நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா சமைக்கலாங்க. இன்றைக்கி இந்த வட்டம் எலுமிச்சம்பழம் நல்லா பெஸ்ட்டாக கிடைக்கிது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து ஊறுகாய் போட்டு 20 30 அந்த ரேட்டில் போதுங்க. 10 ரூபான்றது நம்மளுக்கே கட்டுப்படி ஆகாதுங்க. 20 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் ஒரு பாக்கெட் போட்டுக்கோங்க. இப்போ பக்கத்தில் பேச்சுலர்ஸ் இருப்பாங்க, இல்லை ஹாஸ்டல் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். எப்படி எல்லாருமே வந்துட்டு ஊறுகாய் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அக்கம் பக்கத்தில் சொல்லலாம், அக்கா அந்த மாதிரி நான் ஊறுகாய் விற்கிறேன், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, ஒரு பாக்கெட் 20 ரூபா அப்படின்னு சொன்னோம்னா அவங்களும் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு 10 பாக்கெட்னாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்தில் கேட்டு விற்றுக்கலாங்க. அப்புறம் மாங்காய் சீசன் அப்படின்னா மாங்காய் ஊறுகாய் போடுங்க. மாங்காய் ஊறுகாய் போட்டு விற்றுருங்க. இல்லை எனக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊறுகாய், ரொம்ப போட்டுறாதீங்கங்க, அதெல்லாம் கெட்டு போயிடும். அதனால் அப்பப்போ போடுறதுனால ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். நம்ம நல்லா மக்கள் மனசில் நம்ம இடம் பிடிக்கணும். இந்த கடையிலையா இந்த வீட்டிலவே ஊறுகாய் செய்கிறாங்க, அங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நம்மக்கிட்டேருந்து கேட்டு வாங்கணுங்க. அதனால் வந்து நம்ம எப்போயுமே குவாலிட்டியாக இருக்கணும். நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து எப்போயுமே நான் என்ன செய்யணும், நம்ம இங்கே ஊறுகாவா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு வச்சுக்கிட்டால் போதுங்க. நிறைய வச்சு வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி வந்து மஞ்சள் கிழங்கா வாங்கிட்டு வந்து மிஷினில் கூட அரைச்சிக்கோங்கங்க. வீட்டில் கூட அரைக்க முடியல அப்படின்னா மிஷினில் அரைச்சிட்டு வந்து பாக்கெட் போடலாங்க. 10 ரூபாய்க்கிலேருந்து பாக்கெட் போடலாம். மஞ்சள் பொடியில் நல்லா லாபம் கிடைக்கும். 10 ரூபாயிலேருந்து பாக்கெட் போட்டு வச்சுக்கோங்க.
அதை கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுத்து விற்றுக்கலாம். நீங்கள் மஞ்சள் 1 கிலோ 2 கிலோன்னு வாங்கி அரைச்சிட்டு வந்துடுங்க. மிஷினில் போயிட்டு அரைச்சிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து பாக்கெட் போட்டு நம்ம விற்றுக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம், கடுகு, மிளகு இது எல்லாமே 10 10 ரூபாய்க்காக நம்ம பாக்கெட் போட்டு வச்சுக்கலாங்க. அக்கம் பக்கத்தில் நம்ம விற்றுக்கலாம். அதுவும் நல்ல லாபங்க. கொஞ்சம் முதலீடு போட வேண்டியது இருக்கும், ஆனால் நிறைய லாபம் கிடைக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா எதுவுமே நம்ம வந்துட்டு மொத்த சரக்கு வாங்கிட்டு வந்து நம்ம சில்லறையாக போட்டு விற்கிறோம் அப்படின்ற போது அதில் அதிகமான லாபம் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி தொழிலை நான் சொல்கிறேன். குழந்தைங்க தூங்கிடுது அப்படின்னா ஒரு 10 சீரக பாக்கெட்டு, 10 கடுகு பாக்கெட்டு, வெந்தயம், இந்த மாதிரி எல்லாமே 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு போட்டால் போதுங்க. பட்டை, இந்த கிராம்பு, அப்புறம் இந்த பிரியாணி இலை இது கூட போடலாங்க. இது நல்லா போகுங்க. எல்லாருமே வந்துட்டு இப்போ பட்டை, சோம்பு, கிராம்பு 10 10 ரூபாய்க்கு வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு அதை தான் பிரியாணி அப்போ யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த மாதிரியும் 10 10 ரூபாய்க்கு போதும். அதுக்கு மேலெலாம் எதுவுமே போடாதீங்கங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடுத்தர வகுப்பை சேர்ந்தவங்க தான். நம்ம ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணுறோம். அதனால் நம்ம கொஞ்சம் 10 ரூபாய் 20 ரூபாயில இருந்தேவும் வியாபாரத்தை தொடங்கலாங்க. இந்த மாதிரி வந்து வீட்டில் கொஞ்சம் முதலீடு தாங்க போடணும். ஒரு 500 1000 தாங்க செலவாகும். ஆனால் நம்மளுக்கு வருமானம் நல்லா வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள், பேச்சுலராக பசங்க நிறைய பேர் தங்கி வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப வாங்குவாங்கங்க. அந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அதை நம்ம வீட்டிலேயே அரைச்சி அது ஒரு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்குள்ளே போட்டுக்கலாங்க பாக்கெட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு நம்ம நிறையா சேர்த்து அரைக்கிறோன்ற பத்தில் நம்ம முதலீடு போடுறோம் இல்லையா, அதனால் 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் கூட போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே அரைச்சி வாங்கிட்டு வந்துடுங்க. நீங்கள் ஒரு டப்பாவில் போய் கால் கிலோ கால் கிலோ வாங்கி அரைச்சிட்டு வந்து 50 கிராம் தனியாக, 100 கிராம் தனியாக அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுடுங்க. கடுகு, சீரகம், ஊறுகாய் இந்த மாதிரி எல்லாமே பாக்கெட் பண்ணி வச்சுடுங்கங்க. வச்சுட்டு எல்லாத்துலேயுமே இதில் ஒரு 10 ரூபா, அதில் 10 ரூபா, அதில் 10 ரூபா கிடச்சிச்சின்னா ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் நம்மளால் ஒரு காலையிலேயும் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி ஒரு மாலை, காலை மாலை 2 வேளைக்கு மட்டும் போயிட்டு அக்கம் பக்கத்தில் சொல்லி வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு அது கூட்டி கொண்டு போய் காட்டுங்க. அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து வாங்கிக்குவாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கிராமத்து சைடில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் சிட்டிலேயே நீங்கள் சொல்லிகிட்ருக்கிறீங்க, நாங்கள் கிராமத்தில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கிக்கலாங்க. அதுதாங்க ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கிக்கிட்டு அதுக்கு நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்ம தோட்டத்துலேயே பக்கத்தில் தோட்டம் இந்த மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மழை சீசன் நல்லா புல் இருக்கும். அதில் கொஞ்சம் நேரம் மேய்க்க விட்டாலும் சரி, இல்லை கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிற வடி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாப்பிட்ற வடி தண்ணி அதை வைக்கலாம். வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டுன்னு சொல்லி போடுற காய்கறிகளை கட் பண்ணி அதுங்க வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆட்டுக்குட்டி வளர்க்கலாங்க. அந்த ஆட்டுக்குட்டி தாங்க இப்போ ரொம்ப ரேட் ஜாஸ்தி. அதனால் ஆட்டுக்குட்டிலாம் நான் கிராமத்தில் இருக்கேன் அப்படின்ற போது கண்டிப்பாக ஆட்டுக்குட்டி வளர்க்கலாங்க. அப்புறம் நாட்டு கோழிலாம் வளர்க்கலாங்க.
நாட்டுக்கோழி முட்டை ரேட்லாம் அதிகமாக இருக்குது. அப்புறம் நாட்டுக்கோழி சேல்ஸ் பண்ணும்போது நல்ல விலைக்கு போகுது. இப்போ ரொம்ப அந்த மாதிரி மக்கள் விரும்புகிறாங்க. நாட்டுக்கோழி முட்டை தான் நிறைய சாப்பிட்றாங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் அதை கொண்டு போயிட்டு அக்கம் பக்கம் கேட்டால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா போயிட்டு டவுனுக்குள்ளே போயிட்டு எடுத்து விற்றீங்கன்னா நல்ல லாபங்க. எடுத்து ஒரு கடையில் கொடுத்தா கூட போதும். நீங்கள் யார்கிட்டையும் போய் அங்கே போய் விற்கணும்னு கூட அவசியம் இல்லை. கடையில் இந்த மாதிரி நாட்டுக்கோழி முட்டை இருக்குங்க எங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி நான் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆடு வளர்த்துக்கலாம், நாட்டுக்கோழி வளர்க்கலாம், இந்த மாதிரிலாம் வேலைகள் பார்க்கலாங்க. சரிங்க, ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். நானும் இதில் தாங்க ஃபாலோ பண்ண போகிறேன். அதனால் சரி, இந்த மாதிரி நம்மளை மாதிரி நிறைய பெண்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இது ஒரு இந்த வீடியோ பார்த்து இதில் ஏதாவது ஒரு தொழில் செய்யணுன்றதுக்காண்டி நான் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கீழே சொல்லுங்கள் இன்னும் எதை பற்றிலாம் வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும், எதை பற்றிலாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் தேவை அப்படின்றத பற்றியும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். நீங்கள் கொடுக்குற டாப்பிக்கை வச்சு கூட நான் நிறைய உங்களுக்கு வீடியோக்கள் எடுத்து போடுறேன். ஓகேங்களா? பாய் நண்பர்களே, பாய். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. எங்கள் சேனலை பாருங்கள், Namum valarnthu saathipom channel எப்படி இருக்குன்றதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். பாய் உறவுகளே.